ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அம்மா ஸ்வீட் சாப்பிடு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸ்னேகா.
ஆமாம்மா, எனக்கும் தான்.
அண்ணனுக்கு அன்னைக்கு போன் பண்ணி சொல்லிட்டியா?
ஆமாம்மா, மாமா சொன்னாங்க. அப்புறம் அண்ணி ஃபோன் பண்ணாங்க, நான் பேசினேன். அண்ணி இப்பவே வரேன்னு சொல்றாங்க.
சந்தோஷமா தானே இருக்கும்.
கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குதுங்க.
பிறகு நீ என்ன சொன்ன?
நான் தான் சொன்னேன், இது உங்களுக்கு தலை தீபாவளி, அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அம்மா வீட்டுல தங்கி செலிப்ரேட் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன். அப்புறம் அண்ணி சொன்னாங்க, அண்ணனே இதே தான் சொல்றானா, ஒரு நாளாவது தங்கிட்டு போவோம், எப்படி நம்ம அங்கதானே போப் போறோம் அப்படின்னு.
சரிம்மா, சந்தோஷம்.
சரிம்மா, இந்த சந்தோஷமான விஷயத்தை நான் பெரியம்மா வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வரேன்.
சரி ஸ்னேகா.
பெரியம்மா, ராணி அண்ணி, அண்ணே, என்ன ஸ்வீட் பாக்ஸும் கையுமா வந்திருக்கியே? காலையில தானே அத்தை தீபாவளிக்கு பலகாரம் தந்துட்டு போனாவே. அது தீபாவளி பலகாரம் அண்ணி. அப்ப இது
வேற ஒரு சந்தோஷமான விஷயம்.
வேற என்ன சந்தோஷமான விஷயம்? நான் அம்மாவாக போறேன் அண்ணி. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாத்து. ஆமா அண்ணி. இது எப்ப தெரிய வந்தது? இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாந்தி பண்ணிட்டேன். நான் கூட அதிகமா நெய் பலகாரம் சாப்பிட்டதுனால தான் வாந்தி பண்றேன் அப்படின்னு நினைச்சேன். மாமா எனக்கு ஃபுட் பாய்சன் ஆயிட்டோம்னு நினைச்சாங்க. அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாங்க. அங்க போய் பார்த்ததுல தான் அண்ணி தெரிஞ்சது. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாத்து. லட்டு எடுத்துக்கோங்க அண்ணி. சரி நாத்து. பத்மா வீட்டுல சொல்லியாச்சா? இன்னும் இல்ல அண்ணி, அடுத்து அவங்க கிட்ட தான் போய் சொல்ல போனோம். சரி நாத்து, உங்க அண்ணி கிட்ட இந்த விஷயத்த சொன்னியா? அவ கால் தரையில இருந்திருக்காதே. சரியா சொன்னீங்க அண்ணி. உடனே என்ன பார்க்க வரணும்னு சொல்றாங்க. ஆ, பிறகு நான் தான் சொன்னேன், ஒரு நாளாவது அங்க தங்கி நல்லபடியா தலை தீபாவளி கொண்டாடிட்டு வாங்கன்னு. அதுக்கு அவ என்ன சொன்னா? என்ன செய்யன்னு ஒத்துக்கிட்டாங்க. <laughs> உனக்கு தங்கமான அண்ணி தான் கிடைச்சிருக்கா போ. ஆமா அண்ணி.
ஸ்வீட் எடுத்துக்கோங்க மச்சான். வாழ்த்துக்கள் மாப்பிள. வாழ்த்துக்கள் ஸ்னேகா. Thanks மச்சான்.
Thanks அண்ணே.
அத்தை எடுத்துக்கோங்க.
சரி மருமோனே. காவியா எங்க?
அவன் உள்ளதான் இருக்கா.
கூப்பிடுனே.
சரி ஸ்னேகா. காவ்யா, காவ்யா,
என்னப்பா?
நாங்க தான் கூப்பிட சொன்னோம்.
என்ன மாமா? முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோ காவியா. சரி அத்தை. இப்போ வந்து சொல்வீங்களா என்ன விஷயத்துக்காக அந்த ஸ்வீட்டுன்னு? எல்லாம் பெரிய மனுஷி மாதிரி கேப்பா.
<laughs>
அத்தைக்கு தம்பியோ பாப்பாவோ பிறக்க போகுது. ஓ அப்படியா? என்ன முறப்பையன் பிறக்க போறானா?
ஆமா காவ்யா.
உங்க ரெண்டு பேருக்கும் congratulations.
Thanks Kavya.
Thanks Kavya. என்ன விஷயமோ ரெண்டு பேரும் ஸ்வீட் பாக்ஸோட வந்திருக்கீங்க?
எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான் அத்தை.
ஸ்னேகா சொல்லுங்க பெரியம்மே. ரொம்ப சந்தோஷமா.
அத்தை மாமா ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
சரி மருமோனே. அண்ணி அண்ணன் பிள்ளை எல்லாம் எங்க? அண்ணா உள்ளதா இருக்காவே, இரு கூப்பிடுதேன். பத்மா, ராமு
இந்த வந்துட்டோம் அத்தே. என்ன விஷயமோ? காலையில தானே அத்தை வந்து பலகாரம் தந்துட்டு போனாவே.
இது வேற விஷயம்க்கா.
நீங்க ரெண்டு பேரும் ஸ்வீட்ஸ் வந்து குடுக்கறத பார்த்தா நாத்து நல்ல விஷயமா?
ஆமா அண்ணி.
சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஸ்வீட் எடுத்துக்கோங்கக்கா. மச்சான் நீங்களும் எடுத்துக்கோங்க.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் நாத்து.
Thanks அண்ணி.
தேங்க்ஸ்க்கா.
பெரிய பொண்ணுக்கு தெரியுமா?
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் அண்ணி.
ஆ, என்ன சொன்னா?
அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே நான் இப்ப கிளம்பி வாரேன்னு சொன்னாங்க.
ஆ, அப்ப கிளம்பி வரானே?
இல்ல அண்ணி, இன்னைக்கு தலை தீபாவளி கொண்டாடுறாங்கல்ல, அதனால இன்னைக்கு ஒரு நாள் தங்கி இருந்துட்டு வாங்கன்னு சொன்னேன்.
சரி நாத்து, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எப்ப தெரிய வந்துச்சு?
இன்னைக்கு தான் அண்ணி மத்தியான சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாந்தி பண்ணிட்டேன். மாமா ஃபுட் பாய்சன் ஆயிட்டோம்னு நினைச்சாங்க. அதான் உடனே போய் செக் பண்ணிட்டு வந்தோம் டாக்டர் கிட்ட. அப்பதான் அண்ணி தெரிய வந்துச்சு.
சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். தீபாவளி அதுவுமா நல்ல விஷயம் சொல்லியிருக்கியே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்க.
ஆமா அண்ணி, பிள்ளைலாம் எங்க?
அது என்ன தீபாவளிக்கு வெடியெல்லாம் போட்டு விளையாண்டுட்டு டயர்டாயி தூங்குதாவ ரெண்டு பேரும்.
ஓ அப்படியா? அவங்களுக்கு ரெண்டு லட்டு எடுத்துக்கோங்க.
சரி நாத்து.
அப்ப நாங்க போயிட்டு வரோம்க்கா.
சரி தம்பி. நாத்து, இனிமேதான் நீ ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரி அண்ணி, அப்ப நாங்க போயிட்டு வரோம் அண்ணி.
சரி நாத்து.
தீபாவளி நல்லபடியா கொண்டாடியாச்சு. அப்ப நாங்க கிளம்புறோம்.
கூட ரெண்டு நாள் இருங்கன்னா சொன்னா கேட்க மாட்டீங்க.
இருக்கட்டும், ஏன் வேலை எல்லாம் கிடக்குதுல, நம்ம வீடு தானே, எப்படினாலும் வரலாமே.
இந்த தூக்குவாளியில என்ன இருக்கு?
அரிசி பெட்டி.
ஓஹோ, நான் கூட அதுல பலகாரம் தான் இருக்குன்னு நினைச்சு என்ன பலகாரம் இருக்கும்னு கேட்க வந்தேன். நீங்க என்னன்னா அதை அரிசி பெட்டின்னு சொல்றீங்க.
இதெல்லாம் யாருக்கு இவ்வளவு பலகாரம்?
எல்லாமே உங்களுக்கு தான்.
என்னையா சொல்றீங்க? இவ்வளவு தானே இதுக்கு? எப்படியா எங்களால இதெல்லாம் சாப்பிட முடியும்?
மருமகன் இதெல்லாம் ஒரு கட்டு. தலை தீபாவளி கொண்டாடுற தம்பதிக்கு கொடுத்து விடுவாங்க. அக்கம் பக்கத்துல பலகாரம் கொடுக்கத்தான்.
ஓ அப்படியா? நான் கூட எங்களால எப்படி இவ்வளவு காண சாப்பிட முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏன் அவ்வளவு யோசிக்கிறீங்க? கயல் தான் நல்லா சாப்பிடுவாளே.
யார் உங்க பொண்ணு தானே? அவ எங்க அத்தை ஒழுங்கா சாப்பிடுதா?
எங்க வீட்டுல இருக்கும்போது நல்லா சாப்பிடுவாளே.
அவள இப்ப சரியாவே சாப்பிடுறது இல்ல அத்தை.
என் மவ ஏன் அமைதியா இருக்கா?
இன்னும் என்னெல்லாம் உங்க வாயில இருந்து வருதுன்னு பாக்குறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் இப்ப என்னாச்சு? உண்மை தானே சொன்னேன்.
ஆமாமா, உண்மையதான் சொன்னீங்க.
அப்ப நாங்க கிளம்புறோம் ஐயா.
கூட ரெண்டு நாள் இருந்துட்டு போங்கன்னா எங்க கேக்கிய?
வேலை இருக்குல்ல ஐயா, அதனாலதான்.
சரி ராமகிருஷ்ணா.
என் மவளே ஒண்ணும் சொல்லாம இருக்காளே. உங்களுக்கு முன்னாடி அவளை பறக்கா.
ஓஹோ, ஏமா சொல்ல மாட்டீங்க?
உண்மை தானே சொன்னேன்.
ஆமா, அந்த வீட்டுல பழக்கத்துக்கு வந்தாச்சு, அதான் அங்க இருந்த மாதிரி இங்க இல்ல.
பாத்துக்கங்க, உங்க மாவ எப்படி எல்லாம் பேசுதா பாருங்க.
சரி, நாங்க கிளம்புறோம்.
சரிம்மா கையில.
யார போன் பண்றது? கார்த்திக் தானே. அதே மூஞ்சி எப்படி வச்சுட்டு சொல்ற? இல்லன்னு அவன் தலை தீபாவளி கொண்டாடி போயிருக்கான். இப்ப கூட அவனோட வைஃபை கவனிச்சுக்காம நான் எப்படி இருக்கணும்னு விசாரிக்கிறதுன்னு கால் பண்றான். சரிடா, ஜஸ்ட் ஒரு கால் தானே, எடுத்து பேசு வினோத். நீங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், சோ நீ எப்படி இருக்குன்னு கேக்குறதுக்காக கால் பண்றான். இதுல என்ன தப்பாயிட்டு? வீடியோ கால் பண்றானே. சரிடா பேசு. அவன் சந்தோஷமா தலை தீபாவளி கொண்டாடுறத பார்க்க தானே நீயும் ஆசைப்படுற? ஆமானே. அப்ப அட்டன் பண்ணி பேசு வினோத். சரினே. முகத்தை சோகமா வச்சுக்காம நல்லா வச்சுட்டு பேசுடா. பிறகு தலை தீபாவளிக்கு போனவன் ரிட்டர்ன் வந்துட போறான், உன் முகம் வாடி இருக்கிறத பார்த்து. அதுவும் சரிதானே. கார்த்திக், கால் அட்டன் பண்ண இவ்வளவு நேரமா உனக்கு? என்கிட்ட பேசலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தியோ?
அப்படிலாம் இல்ல கார்த்திக். பிறகு போனை சார்ஜ் வச்சிருந்தேன், அதை அண்ணன் எடுத்து கொடுக்கறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு. என்ன கார்த்திக் சிரிக்கிற? இந்த டைலாக்ல பழசாயிடுச்சு வினோத், இன்னுமா இதை நீ யூஸ் பண்ணிட்டு இருக்க? டேய் நான் உண்மையை தான் சொன்னேன். நீ உண்மையை சொன்னதான் நான் நம்பிட்டேனே. சரிடா, நீ அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். தலை தீபாவளி எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? அதெல்லாம் நல்லா தான்டா போய்கிட்டு இருக்கு. தீபாவளி எல்லாம் கொண்டாடியாச்சா? பட்டாசுலாம் வெடிச்சியா? இங்கெல்லாம் பட்டாசு நைட்டு தான்டா வெடிக்கிறாங்க. காலையில குளிச்சுட்டு ரெடி ஆகி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பலகாரம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டோம். பிறகு என்ன வெளியே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. சூப்பர்டா. நீ ஏன் பட்டாசு வெடிக்க போல? பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தவன் தான் வந்துட்டேன் உன்கிட்ட பேசணும்னு. தங்கச்சி எங்க? அவங்க அப்பா அம்மா கூட வெளியே இருக்காங்க. சரிடா, அவங்கள விட்டுட்டு நீ ஏன் இங்க வந்த? கண்டிப்பா என்கிட்ட பேசியே ஆகணுமா என்ன? காலையில இருந்து பேசவே இல்ல, அதனாலதான் இப்போ டைம் கிடைச்சது பேசுறேன். என்ன டைம் கிடைச்சிருக்குன்னு சொல்ற? நீ தான் டைம் எடுத்து பேசுற. அம்மா என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்கு நான் டைம் எடுத்து தானே பேசணும். உன்னெல்லாம் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்களா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் அண்ணனும் சும்மா உட்காந்துருக்கோம். சரி வினோத், படம் ஏதாவது பார்க்க வேண்டியதானே? அதுல நீ அவன்கிட்ட கேட்காத கார்த்திக், அவன் பத்து நேரமாவது சேரன் பாண்டியன் ஒரே நாள்ல பாத்துருவான். ஏன்டா அந்த படத்தை அத்தனை தடவை பாக்குற? டேய் இவன்கிட்டயே கேக்குற, அவன் அந்த பாட்டுல படிச்சு காட்டுவான், காதல் கடிதம் அப்படின்னு படிக்க ஆரம்பிச்சிருவானே. என்ன என்ன சொல்லிட்டு நீங்க படிக்கிறீங்க? அண்ணன் நல்லா பாட்டு படிக்கிறாங்க. டேய் வினோத் நல்லா பாட்டு படிப்பான்டா. அப்படியா வினோத்? அந்த படத்தை பாக்குறதுக்கு அது ஒரு காரணமா இருந்தாலும் எனக்கு அந்த ஹீரோயினை பார்க்கும்போது திவ்யாவை பார்த்த மாதிரியே இருக்கும். அதனாலதான் அந்த படத்தை பாக்குறேன். ஓ அப்படியா, அதான் காரணமா? ஆமா கார்த்திக், வினோத் வந்து ஆனந்த் பாபுடா. சரியா சொன்னீங்கண்ணே.
கார்த்திக் சார், கார்த்திக் சார்.
ஆ இங்கதான் இருக்கேன். தங்கச்சியாடா? ஆமா வினோத், பட்டாசு வெடிக்க கூப்பிடுவாங்களா இருக்கும். அவங்க பட்டாசு வெடிக்கலடா, சைட்ல தான் நின்னுட்டு இருந்தாங்க. நீ சொல்லிட்டு தானே வந்த? இல்லடா, அவங்க அம்மா அப்பா கூட நின்னுட்டு இருக்காங்களே, நான் வந்துட்டேன். சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல கார்த்திக், அதான் உன்னை இப்ப தேடுறாங்களா இருக்கும். ஐயோ என்னங்க? டேய் என்னடா ஆச்சு? பாத்துங்க
நான் அவளில்லை, நான் அவளில்லை.
கார்த்திக், கார்த்திக் என்னடா ஆச்சு? ஐயோ ஓகே,
ஆமா சார், நான் ஓகே தான். நம்ம வீட்டுல எல்லாமே பழகிட்டு எத்தனை எத்தனை ஸ்டெப்ஸ்ல எங்கெங்க போகணும்னு எனக்கு தெரியும். ஆனா இங்க எனக்கு தெரியாதுல சார். அதனால தான் அந்த இடத்துல மேடை இருந்ததை நான் கவனிக்கல.
என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ சார், அடிக்கடி மன்னிப்பு கேட்காதீங்க. இன்னைக்கு மட்டும் எத்தனை தடவை நீங்க மன்னிப்பு கேட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்கணும்லாங்க, என்னை மன்னிச்சிருங்க.
படைச்சவன் போட்ட முடிச்சுது என் கழுத்துல மாட்டி இருக்குது.
எதுக்காக கூப்பிட்டுட்டே வந்தீங்க?
நீங்க இங்க என்ன தேடி வந்தேன்?
நான் உள்ளதான் இருந்து வினோத் கூட வீடியோ கால் பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? வினோத் அண்ணன் கிட்ட நான் பேசலாமா?
ஆ பேசுங்க.
என்ன அங்க உட்கார வைங்க சார்.
சரிங்க.
பகையிலே மனசுதான் பதறுது.
வினோத் உன்கிட்ட சந்தியா பேசணும்னு சொன்னாங்க. சரிடா.
அண்ணே எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேனே.
சரிம்மா.
விஷயம் கார்த்திக் சார் சொன்னாங்க, கேட்டது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எதையும் நினைச்சு கஷ்டப்படாதீங்கண்ணே.
சரிம்மா.
உங்க உடம்புக்கு எப்படி இருக்கு?
இப்போ நான் நல்லா இருக்கேம்மா.
சரிண்ணே, உடம்ப பாத்துக்கோங்க.
சரிம்மா.
சாப்பிட்டாச்சானே?
ஆமாம்மா சாப்பிட்டாச்சு. நீங்களா சாப்பிட்டாச்சா?
இனிமே தானே சாப்பிடணும்.
சரிம்மா.
கார்த்திக் சார், அண்ணன் அழ வேண்டாம்னு சொல்லுங்க. நீங்க சொன்னதை அண்ணன் கேட்பாங்க.
இல்லங்க, அவன் அழல.
ஏன் சார் போய் சொல்றீங்க? அண்ணன் அழுதுட்டு பேசுற மாதிரி தான் அவங்க வாய்ஸ் வச்சு எனக்கு தெரியுது.
அப்படிலாம் இல்லம்மா.
இப்ப கூட?
டேய் அழாதடா. நான் அழலமா.
இப்போ அழுத மாதிரி உங்க வாய்ஸ் தெரியல. பக்கத்துல இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு.
அவங்க வினோத்தோட அண்ணன், அவனுக்கு உடம்பு சரியில்லைல, அதனாலதான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறாங்க.
ஓ அப்படியா? அவங்க பேரு?
சிவா அண்ணே.
சிவானே, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேனே. அக்கா எப்படி இருக்காங்க?
அவளும் நல்லா இருக்காமா.
சரிண்ணே, வினோத் அண்ணனை பத்திரமா பாத்துக்கங்க.
சரிம்மா, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
மும்பைல நாங்க ஒரு வாரம் ஸ்டே பண்றோம். அதுக்கப்புறம் கார்த்திக் சார் வந்து பாத்துக்கிடுவாங்க. அது வரைக்கும் அண்ணனை பத்திரமா பாத்துக்கோங்க.
சரிம்மா.
கார்த்திக் சார், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன ஹெல்ப் பண்ணணும் சொல்லுங்க.
இனி அந்த பெட்ரூம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருந்தீங்களா?
சரிங்க. சரி கார்த்திக், நான் போனை கட் பண்றேன்.
ஐயோ என்ன கட் பண்ணிடாதீங்க. என்னதான் பெட்ரூம்ல கொண்டு விட சொன்னேன், அவங்க வந்து பேசுவாங்க. நீங்க லைன்ல இருங்க, அவங்க வந்து பேசுவாங்க.
சரிம்மா.
கார்த்திக் சார்.
ஆ வாங்க, கொண்டு விட்டுருதேன்.
சரி சார்.
அவளுக்கு கொடுத்த இதயத்திலே உன்னை வைத்து பார்க்க தயங்குகிறேன்.
சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு ஆண்டி.
Thanks தம்பி.
எங்க அம்மா கையால பண்ண சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு.
ஓ அப்படியா? மிஸ் பண்றீங்களா அம்மாவை?
ஆமா ஆண்டி. ஜெனி எங்க?
இப்போ வரேன்னு சொன்னா.
சரி ஆண்டி.
வாங்க கௌதம், அப்படியே நம்ம சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
சரி அங்கிள். லான்லாம் நல்லா பெருசா இருக்கு.
ஆமா கௌதம்,
கார்டன் எல்லாம் சூப்பரா மெயின்டைன் பண்ணிருக்கீங்க.
ஜெனிக்கு ஃபிளவர்ஸ் கார்டனிங்னா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் எல்லாமே அவளுக்காக தான்.
ஓ அப்படியா? பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. மனசுல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா வெளியே வந்து பார்த்தாலே போதுமே. கலர்ஃபுல்லா இருக்கிறத பார்த்தா மனசுல உள்ள கஷ்டமே இறங்கிரும்.
ஆமா கௌதம்.
சரி அங்கிள், ஜெனி வந்துட்டு நான் சொல்லிட்டு கிளம்புறேன்.
அதுக்குள்ள போறீங்களா? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க.
வீட்லயும் வேலை இருக்கு.
வீட்டுல என்ன வேலை இருக்கு?
லீவ் நாட்கள்ல தான் நான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணுவேன்.
ஓ அப்படியா? ஒரு மேடு வச்சுக்கிட வேண்டியதானே? எதுக்கு எல்லாத்தையுமே நீங்களே பண்ணி கஷ்டப்படுறீங்க?
நான் செஞ்ச மாதிரி இருக்காது.
இந்தியனுங்கிறத ப்ரூவ் பண்றீங்க.
<laughs> சரியா சொன்னீங்க அங்கிள். சரி அங்கிள், நான் ஜெனி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன்.
சரி கௌதம்.
யாரிந்த தேவதை, யாரிந்த தேவதை?
பிரான்சிஸ், நம்ம பொண்ணை பாத்தீங்களா?
இது நம்ம பொண்ணு ஜெனிஃபரா?
ஆமா பிரான்சிஸ்.
என் பொண்ணு தேவதை மாதிரி இருக்காளே.
சரி டாடி.
ஜெனி, நீங்களா இது? என் கண்ணே என்னால நம்ப முடியலையே.
ஏன் கௌதம்?
பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க.
Thanks Gautham.
சரி அப்ப நான் கிளம்புறேன். உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்பணும்னு தான் இருந்தேன்.
அதுக்குள்ள போறீங்களா?
அதுக்குள்ளையா? நான் வந்து எவ்வளவு நேரம் ஆயிட்டு?
இன்னைக்கு லீவ் தானே, இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாமே.
அப்படி இல்ல, வீட்டுல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
நாளைக்கு பாருங்களேன், நாளைக்கு லீவ் தானே.
சரி ஜெனி,
இன்னும் எத்தனை நாள் லீவ் எடுத்திருக்கீங்க?
ரெண்டு நாள் லீவ் தான், இன்னைக்கும் நாளைக்கும்.
ஓ அப்படியா?
ஆமா ஆண்டி.
சுமதி, அந்த ஆடிட்டருக்கு கொடுக்க வேண்டிய ஃபைலுக்கு வச்ச
உள்ளதான் பிரான்சிஸ் இருக்கு.
வந்து கொஞ்சம் எடுத்துக்கூட.
சரி பிரான்சிஸ்.
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
கேளுங்க கௌதம்.
நான் சொன்னேங்கிறதுக்காகவா நீங்க சரி விட்டுருக்கீங்க?
நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு தீபாவளி ட்ரெடிஷனலா தானே இருக்கணும், அதனால தான் சரி கொடுத்தேன்.
ஓ அப்படியா? உண்மையை சொல்லவா ஜெனி?
சொல்லுங்க கௌதம்.
அங்கிள் நிக்கிறாங்களேன்னு தான் நான் உங்களை மகாலட்சுமின்னு சொன்னேன்.
இல்லனா?
இல்லைன்னா பார்க்க செம்மையா இருக்கீங்கன்னு சொல்லியிருந்திருப்பேன்.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய்.
வெஸ்டர்ன் எனக்கு வெஸ்டர்ன், நம்ம ட்ரெடிஷ்னலா பாருங்க. இந்த சாரியில நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்கன்னு தெரியுமா? உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thanks Gautham. அப்ப டேடி நிக்கிறாங்கன்னு நீங்க வேற மாதிரி பேசுனீங்களா?
சேச்சா இல்ல ஜெனி, இது உண்மைதாங்க. என் கண்ணே என்னால நம்ப முடியலன்னு சொன்னதெல்லாம் உங்க சாரியில பார்த்ததும் ஒரு நிமிஷம் நான் ஸ்டன் ஆயிட்டேன். நல்லா இருக்கு உண்மையிலேயே சாரி உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
புயல் வந்து போனதொரு வானமயானதடா என் உள்ளம்.
இப்போதான் நீங்க பார்க்க தமிழ் பொண்ணு மாதிரியே இருக்கீங்க.
Thanks Gautham.
பரவாயில்ல ஜெனி. சரி நான் கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆயிட்டு.
இருங்க கௌதம், டின்னர் சாப்பிட்டுட்டு போங்க.
டின்னருமா? அவ்வளவு நேரம் வரைக்கும் என்னால இருக்க முடியாது ஜெனி.
ஏன் கௌதம்?
நான் சொன்ன மாதிரி உண்மையிலே வேலை இருக்கு.
அப்படி என்ன வேலை இருக்கு உங்களுக்கு?
அங்கிள் கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
என்கிட்ட இன்னொரு தடவை சொல்ல மாட்டீங்களா?
சரி ஜெனி சொல்றேன். இந்த லீவ் நாட்கள்ல தான் நான் வந்து வீட்டை சுத்தம் பண்ணுவேன். சோ அந்த வேலையெல்லாம் பாக்கி இருக்கு, அதனால தான் நான் போகணும்னு சொல்றேன். இன்னைக்கு நான் சுத்தம் பண்ணிட்டா நாளைக்கு நான் ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஏன் கௌதம் இந்த வேலையெல்லாம் நீங்களே பண்ணி கஷ்டப்படுறீங்க? நான் முன்னாடி உங்ககிட்ட சொன்னேன் தானே, ஒரு மேட் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு.
நானும் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேனே, எந்த வேலையுமே நான் பண்ணலன்னா எனக்கு திருப்தி படாதுன்னு. இன்னொன்னு எனக்கு ரிப்ளேஸ் பண்ற மாதிரி என்னால யாரையுமே யோசிச்சு பார்க்க முடியாது.
உங்ககிட்ட ஒண்ணும் சொல்ல முடியாது கௌதம்.
<laughs> சரி ஜெனி, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி கௌதம், இதுக்கு மேல என்னால ஸ்டாப் பண்ண முடியாது. நான் நினைச்சேன் இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு.
அப்படியே ஆபீஸ்ல உங்க கூட தானே டைம் ஸ்பெண்ட் பண்றேன்.
அப்ப கூட சாப்பிடும்போது மட்டும் தானே?
மொத்த டைம்ல தான் நம்ம வேலை பார்த்துட்டு இருப்போமே.
அதானே கௌதம், மத்த டைம்ல நம்ம வேலை பார்த்துட்டு இருப்போம், இப்போ தான் நம்ம ஃப்ரீயா இருக்கோம். அதான் நம்ம ரெண்டு பேரும் பேசலாமேன்னு சொல்றேன்.
அப்படியே நம்ம ரெண்டு பேருக்கும் பேசுறதுக்கு என்ன இருக்கு?
வாங்க கௌதம், அப்படியே நடந்துட்டே பேசுவோம்.
ஓ அப்ப உங்ககிட்ட நிறைய இருக்கா பேசுறதுக்கு?
ஆமா கௌதம், வாங்க.
சரி ஜெனி.
ஆயுள் வரையில் உன்னுடன் இருப்பேன், அன்பாய் பார்த்துக் கொள்ள.